ஓ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
எங்கடா கடை பேரே காணோம். எட்டாம் நம்பர் இட்லி கடை.
மக்களே எல்லாம் கோபுரம் நல்லா பாத்துக்கோங்க.
அவ அக்களை காட்டிட்டு கோபுரம்ன்றியா?
இல்ல முள்ளு தெரியுதா? முள்ளு தெரியுதா?
இல்ல இதுக்குள்ள குச்சி விடு.
இதுல கான்செப்டே நவநீதன்.
ஆமா ஆமா, என் பேரை சொல்லிட்டு ஒருத்தன் ஓட்டு வாங்கிட்டு கலாய் வாங்கிட்டு அமைதியா இருப்பான்.
ஓகே,
ஆ சுத்தம் பண்ணலாம்.
அந்த இடத்துல வந்து கிளீனா சவுண்ட் வந்துடும்.
நம்ம பேசுறதுல எல்லாமே கெட்ட வார்த்தை தான்.
எங்கேயோ காப்பி குடிக்க போறேன்னா எங்கேயும் தெரியல, தலையெல்லாம் சுத்துது மக்களே. காப்பி குடிக்க போறேன்னா எங்க எங்கேயோ கூட்டிட்டு போறாங்க.
இங்க
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ராஜா
காப்பி காப்பின்னு கோபுரம் வந்துட்டாங்க.
ராஜா.
அவனே பாருங்க, பாருங்க எல்லாரும் பாருங்க. இதான் போலீஸ் வேன். நீ ஏதாவது குற்றம் பண்ணினா உங்களை தான் ஏற்றிட்டு போவாங்க.
இங்க சுத்தம் பண்றான். போலீஸ் வந்து தவிச்சு போயிடக்கூடாதுன்னு கயிறு கட்டி வச்சிருக்காங்க பாருங்க காய்ஸ், கயிறு கட்டி வச்சிருக்காங்க பாருங்க.
ஆமா பாருங்க,
ஏன்டா இப்படி பேசிக்கிருக்கீங்க?
முடிஞ்சா போய் கம்ப்ளைண்ட் போற. போய் நான் கால் கட்டு போறேன், நான் கம்ப்ளைண்ட் போய்
காய்ஸ், இந்த காப்பி கடையில் போய் காப்பியை குடிக்க போறோம்.
காப்பி இல்லை காப்பி ஆயா திம்ப.
ஏய், இப்போ நாங்கள் டீ குடிக்க போறோம். என்ன ஒரு காப்பி
இதான் காப்பியா வச்சோனே வச்சோனே எடுக்கிறான்.
எடுத்துட்டேன்.
எதுக்கு பறக்கிற அப்படி? அந்த கப்பை தவிர எல்லாம்
ஆனா குடிச்சிருக்கு.
காய்ஸ், காப்பி குடிக்க போறோம்.
இந்த நீ எடுத்து இங்க இருக்கு. சுடுதா? ஏய் காலைல கீழ ஊத்திடாதா. இங்கிட்டே போயிட எங்கடா போற?
எத்தனை மணிக்கு என்ன வர சொன்னீங்க? இப்ப எத்தனை மணிக்கு என்ன வந்து
காய்ஸ் ஆட்டோக்குள்ள இருக்க புள்ளையே பாக்குறேன் காய்ஸ். இவங்க ரெண்டு பேரும்
இப்போ நம்ம வந்திருக்குது ஸ்ரீரங்கம் கோபுரம். காட்டுறா மேல
ஆட்டோ மேல
வைக்க போறதாண்டா இருக்கு.
இது பேர் என்னது? வைக்க பொருள்.
வைக்க
வைக்க வைக்க பொருளடா இது. ஏன்டா குடிச்சலாம்?
குடிசையா
கீத்ரா என்ன கீத்து
ஆ தென்னை
சொல்றா. காய்ஸ் இப்போ நாங்கள் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஏழு பேர் வந்திருக்கோம்.
ஓலடா, தென்னை ஓலடா.
ஆயமுறா கோபுரத்தை கோபுரத்தை காட்டு.
கோபுரம். ஏய் பெருமாளை கூப்பிடுங்கடா. ஏய் இங்க இன்னொரு போட்டோ பண்ண. டேய் டேய் வாடா வாடா.
காய்ஸ் இதில் ஃபோட்டோ எடுக்க போகிறோம்.
இது என்னடா இப்படி?
ஏ
இங்க ஏய் உள்ள ஆயிருக்கா? இதுல என்னடா பண்றீங்க? ஏய் போட்டோ எடுக்கலாம் மாமா. ஏய் மாமா போட்டோ. ஏய் வாங்கடா போட்டோ எடுக்கலாம்டா மாமா ஐபோன்ல.
ஒண்ணுமே தெரியாது.
ஏய் எடுடா சீக்கிரம்டா. எடுக்கலாம் பாரா மாமா, எடுக்கலாம் பாரா. ஏய் திருவானா கோயிலுக்கு போகணுமா வேணாமா?
கோயில் தான் திருவானை கோவில்.
திருவானை காவல் கோயில்ன்றோம். ஏய் இனிமே பேச மாட்டேன்.
திருவானை கோவில்ரா, காவல்லாம் இல்ல.
நீ வாயை முட்டு வாடா, அவ்வளவுதான்டா.
ஆஃப் பண்றா டேய்.
ஏய் விளாக் எடுக்கிறோம்டா, மோட்டிவேஷனாக நடங்கடா.
இன்னைக்கு சிங்கப்பூர்ல இருந்து அப்படியே மலேசியா போறேன். ஒரு வாரம் அங்க ப்ரோக்ராம்.
மக்களே இப்போ ரெண்டாவது கோபுரத்துக்குள்ள நுழைய போறோம்.
காய்ஸ் இப்போ செப்பல் போட வந்திருக்கோம். பேக்
இப்போ ஸ்ட்ரைட்டா கோயிலுக்குள்ள
வாயில வைக்குதுடா.
எடுக்காத எடுக்காத, கொஞ்சம் நம்ம டீசெண்டாக இருக்கணும்டா.
ஏய்
வாடா. ஏய் அதெல்லாம் சுத்திட்டு தான் இருக்கு. இதான்டா புரிஞ்சுது.
கடைசி போண்டா
ஏய் ஃபர்ஸ்ட் இதான்டா எங்க அம்மா சொல்லிருக்காங்கடா. எங்க அம்மா சொல்லிருக்காங்கடா ஃபர்ஸ்ட்
மக்களே, நீங்களே சொல்லுங்க எது ஃபர்ஸ்ட்னு.
இதான் ஃபஸ்ட்டு.
சுத்தி அப்படி வரணும். ஏய் இவங்க தான்டா ஃபர்ஸ்ட்.
எந்த கோயிலா போனாலும் விநாயகர் தான் ஃபர்ஸ்ட்.
நான் எப்படி மாறி வா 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 வா.
ஆ
ஆமாண்டா, நல்லா பண்றாங்க. அம்மா மட்டும் மூத்திரம்.
இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
ஏய் இங்க போயிட்டு அப்படியே சுத்தி போயிடலாம். ஏய் ஏன்டா இங்க போறீங்க? சம்பந்தமே இல்லாம.
போட்டிருக்கடா. ராஜராஜ சோழனா கட்டினாரு படம் ஸ்ரீரங்கம்.
கொத்தனார்
கொத்தனார் தெரியும். யாரை வச்சு கொத் கட்டினாங்க?
கொத்தனார் நம்ம இல்ல.
உங்க தாத்தா தான் கொத்தனாரு கத்தினாரு.
யாரை கட்டினா? அவனு இப்போதானே உண்மையை பேசிருக்கான்.
தெரியல. தூத்துக்குடி. ஏய் பாலேஸ்வர் வீட்டுக்கு வீடியோக்குள்ள போட்டு விடுறாங்க பாரு. வேணாம் வேணாமா. இவன் கொல்லிமலைக்கு வந்து நானா செத்துருப்பான்.
கிணறாடா இது?
கனடா இல்ல.
ஏதோ ஏதோ டைப் பண்ற மாட்டேது, என்னன்னு தெரியல.
ஏய் அமைதியா இருங்கடா. ஏய் ஏன்டா
லிங்கேஷ்.
கேவலமா ஒளிஞ்சிருக்கீங்க. சத்தியமா இங்க பாரு, நான் பிறந்ததுல இப்படி இருந்து ஒளிஞ்சதை யாருமே நான் பார்த்ததே இல்லை.
A few moments later.
என்ன சாப்பிட்டீங்க?
பரோட்டா. மாறன் பரோட்டா.
சுடுதுடா.
ஏய் ராஜபாய்,
காய்ஸ் இப்போ ஃபோட்டோ ஷூட் போயிட்டு இருக்கு ஸ்ரீரங்கத்தில். இங்கே பாருங்க போஸ், அருமையான போஸ் ப்ரோ. இங்கே ஒரு செல்ஃபி ப்ரோ. ஷா ஒரு நிமிஷம்டா, வீடியோ எடுத்துட்டு. இங்கே பாருங்க தேவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் பேக் சைடு.
ஏய் என்ன ஏந்திரா.
ஆ என்ன காய்ஸ் இவங்க என்ன முடிக்க மாட்டாங்க கேம் ஃபோட்டோ எடுக்கிறதா.
இதாடா இப்படி ஏறுறான்.
நீ உட்காந்துறாரா?
இதாடா இதே ஏறுறா, இப்படி ஏறுறா.
இருடா வீடியோ எடுத்துறேன்.
டேய் வாடா.
தான் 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 இல்ல இல்ல மெர்சால்
ஏய் கீழே போய் நல்லா மேல வரணும், ஏமாத்த கூடாது. நம்ம வந்து போப்போம் கொஞ்சம்.
சி பெரிய ஆள் வந்துருவாங்கடா.
சரியா?
டேய் இவன் யார்?
நீ படுத்து படுத்து வச்சிருக்கா தம்பி.
ஏ
ஏய் நில்லுங்கடா டேய். ஏய் நில்லுங்கடா, இங்க நில்லுங்கடா. நில்லுடா.
ஏய் அங்கிட்டு வைடா.
ஏய் இது நல்லா இருக்குடா.
இங்க பாரு, அரைகோட்டையா இருக்குடா. வெளியே
ஏய் நில்லுங்கடா இங்க.
நான் இருந்திருக்கேன்டா அந்த இடத்துலலாம்.
வரமாட்டேன்டான்டா, புடிச்சு இழுக்கிறான், வரமாட்டேன்டான்.
அக்களை தூக்கம் அக்கள் வாட அடிக்குது.
டேய்
மனோஜ் நீ குளிச்சியாடா மனோஜ்?
சிக்கன் தின்று கோயிலில் உட்காந்துருக்க.
என்னது புரியல.
வீடியோ வீடியோ
வீடியோ ஓடுதா? எல்லாம் காரி காரி வந்து துப்புவாங்க. மூக்கனோட வேணாம் மூக்கணுன்ற வீடியோ வந்து மூக்கணுன்றா பாரு.
ஐச்சி.
சரியான வெயில் மக்களே.
மக்களே சொல்லாதடா, வெறியா இருக்கும். ஏய் மக்களே ஒரு ஸ்டிக்கரை போட்டுடுறா.